சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை, அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? விண்ணிலவும் வியப்படையும் வேந்தர் முகம் கண்டுவிட்டு, விண்ணிலவும் வியப்படையும் வேந்தர் முகம் கண்டுவிட்டு, விண்ணகத்து தாரகையும் வெட்கப்படும் பார்த்துவிட்டு, என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தலர் பேரழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? அண்ணலிடம் அறிவு வந்து ஆயிரம் பாடம் பெறும், அண்ணலிடம் அறிவு வந்து ஆயிரம் பாடம் பெறும், பண்பு வந்து நபியிடத்தில் பணிவை கேட்டு செல்லும். என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தலர் சொல்லழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? திரும்பும் திசையெல்லாம் திருநபி செயல் மணக்கும், திரும்பும் திசையெல்லாம் திருநபி செயல் மணக்கும், அருள்மறை வேதத்திலே அவர் புகழ் நிறைந்திருக்கும். என்னவென்பேன் என்னவென்பேன் ஏந்தலர் பெருமைதனை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ? அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை, அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் என்றிடுமோ?